P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இல்லத்தில் சண்முக பாண்டியன் விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் நேற்றைய தினம் தீபாவளி தினத்தன்று கேப்டனுக்கு ரொம்ப பூஜைலாம் பண்ணி சிறப்பாக வழிபட்டாங்க. ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா, கேப்டனோட பயணித்த எல்லோருமே அண்ணன் முத்து ஃபோட்டோகிராஃபு, சோமு போன்ற பலர் உண்டு. கேப்டனோட வீட்டில் கேப்டனோட பயணித்து கேப்டன் கூட வேலை செஞ்சவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா புது துணி, அவங்களுக்கு தேவையான போனஸ் எல்லாம் வழங்கி நேற்றைய தினம் கேப்டனோட புகைப்படத்தை வைத்து கேப்டனோட ஆலயத்திலும் சரி மற்ற இடங்களிலுமே கேப்டனை சிறப்பாக தரிசித்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பல இடங்களுக்கு சென்றிருந்தாலும் தன்னோட ரசிகர்களுடையும் ஃபோட்டோ எடுக்கிறது வழக்கமாக வச்சுக்கிட்டாரு. நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் யார் யார் வந்தாங்களோ, குழந்தைகள் நிறைய சுட்டி பசங்க எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே பட்டாசு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு துணி, உடுக்க உடை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் செய்து கொடுத்துருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் எவ்வழியில் பின்பற்றினார்களோ அதே போலவே சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களும் தீபாவளி தினத்தன்று தன்னோட ரசிகர்களும் தன்னோட பார்க்க வர அப்பாவோட ரசிகராக இருக்கட்டும், சண்முக பாண்டியனோட ரசிகராக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே சந்தித்து பேசி வழக்கமாக கேப்டனோட ஆலயத்தில் சிறப்பாக வழிபட்டார்கள். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி தினத்தன்று கிட்டத்தட்ட கேப்டன் மறைவுக்கு பிறகு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நேற்றைய தினம்தான் தீபாவளி தினத்தன்று சண்முக பாண்டியன் விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் இருவருமே பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடிகள் கொளுத்தி கொண்டாடினார்கள். சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை நம்ம சொல்லி தான் ஆகணும். அவரை பொறுத்த வரைக்கும் அம்மாவின் ஒரு செல்ல பிள்ளை மாதிரி அந்த அளவுக்கு அளவு கடந்த ஒரு அன்பு கொண்ட ஒரு தாயின் மீது பாசம் கொண்டவர். சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே என்ன சொன்னாலும் கரெக்டாக கேட்கக்கூடிய ஒரு தன்மானம் உள்ளவர். நேற்றைய தினம் அவரும் பட்டாசு வெடித்து தன்னோட ரசிகர்களையும் சரி, அண்ணன் டிரைவரு சோமு, இந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபி முத்து, இவங்க எல்லாருக்கூடையுமே பார்த்தீங்கன்னா சகமாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் தன்னோட வீட்டில் வேலை பார்க்குறவங்கள தன் கூட பிறந்தவங்க மாதிரி தான் பார்த்துக்கிடுவார். அதே போல தான் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களும் விஜய பிரபாகரன் அவர்களும் நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே புது துணியெல்லாம் கொடுத்து சிறப்பாக ஃபோட்டோ எடுத்து நேற்றைய தினம் கொண்டாடியது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயந்தான். எல்லாருக்கும் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நடைபெறும் என்பது நம்ம சொல்லுவாங்க. கேப்டன் இருக்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக கேப்டனோட புகைப்படம் வந்தால் உங்களுக்கு அந்த அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். எப்போதுமே கிட்டத்தட்ட நாலு நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா கேப்டனோட பிறந்தநாள் தினத்துலேருந்து ஒவ்வொரு புகைப்படமும் தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் கேப்டனோட ட்ரெஸ்ஸு போட்டு எல்லாமே புகைப்படம் வரும்போது சந்தோஷங்கள் இருக்கும். கேப்டன் நம்மிடம் இல்லாதட்டும் அவங்களோட பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே கேப்டன் வழியை பின்பற்றி வருவது நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதை எதற்கு நாம் கரெக்டாக கூறுகிறோன்னா, கேப்டன் இருக்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா இதே டிரைவர்கள் எல்லாருமே சோமு அண்ணனாக இருக்கட்டும், ஃபோட்டோகிராஃபி முத்திரை எல்லாரு கூடயும் சகவாக பழகக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த். அதுபோல் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் கேப்டன் குணத்தை போல யார் யாருக்கு என்ன கொடுக்கணும், எப்படி வழங்கணும் என்று ஒரு அன்பால சிறந்த ஒரு சகோதரியாக தான் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு பிரேமலதா விஜயகாந்த் அவங்கள பொறுத்த வரைக்குமே. நேற்றைய தினம் கேப்டனோட நண்பன் பொறுத்த வரைக்குமே நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக நேற்றைய தினத்தை பார்த்தீங்கன்னா நடிகர் தியாகு அவரோட வீட்டுக்கு போயிட்டு தீபாவளி பண்டிகை என்று அவரை நல்லா விசாரித்து அவங்களுக்கு தேவையான ஸ்வீட்டு பலகாரம்லாம் கொடுத்துட்டு அவங்களை சந்தித்து விசாரிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் கேப்டன் இருக்கும்போதும் சரி, அவர் மறைந்த பிறகும் சரி, அவர் அடிக்கடி சந்தித்து அவரை வணங்குற ஒரு நெருங்கின நண்பர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நட்பு வட்டாரத்தில் திரைத்துறையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ராதா ரவி அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தியாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மேலே தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டனோட இல்லத்துக்கு அடிக்கடி வருது, கேப்டனோட ஆலயத்துக்கு வந்து வணங்குறது, நல்ல நாள் தீங்க நாள், அந்த தீபாவளி பொங்கல் எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா அந்த வருடங்கள் அப்படியே வந்து கேப்டனோட ஆலயத்தில் வணங்குறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ஆனால் நட்புகள் எல்லாமே ஒரே மாதிரி இருப்பாங்கலாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் கேப்டன் மறைந்த பிறகும் அந்த நட்புகள் தொடர்பு கொண்டு இருக்கும்போது தான் அது மிகப்பெரிய ஒரு சிறந்த நட்பு. ஆனால் தியாகுவை பொறுத்த வரைக்கும் அப்போ சினிமா துறையில் இருந்த காலகட்டம் வரைக்கும் எந்த பிரச்சனை எதுனாலும் கரெக்டாக பழகக்கூடியவர். அதே போல் தன்னோட குடும்பத்தோட ஒரு சொந்தமாக பழகக்கூடிய ஒரு நல்ல நண்பன். அவரையும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சந்தித்து அவங்களுக்கு தேவையான இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நேற்றைய தினம் வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சோமுவை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு அளவு டிரைவருங்கன்னு சொல்ல முடியாது, இந்த அளவுக்கு அண்ணன் தம்பியாக பழகக்கூடியவர். சண்முக பாண்டியனை எங்கே வேணாலும் படப்பிடிப்பு தளத்துக்கு கூட்டு போகிறவராக இருக்கட்டும், மற்ற இடங்களுக்கு செல்வதிலாக இருக்கட்டும், பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட செல்வதாக இருக்கட்டும், எங்கு சென்றாலும் கரெக்டாக தன்னோட கார் டிரைவிங்கை பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனுஷன். அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமாக நேற்றைய தினத்துக்கு அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ வழக்கமாக வழக்கமாக கேப்டன் விஜயகாந்த் இருந்திருந்தாலும் இதை தான் செஞ்சிருப்பார். அவங்களுக்கு போனஸு, அவங்களுக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி சகல உதவிகளையும் செய்து கொடுக்க ஒரு நல்ல மனிதன், சிறந்த மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதே வழியை பின்பற்றி வரக்கூடியவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சண்முக பாண்டியன் விஜயகாந்த், விஜய பிரபாகரனும். ஏன்னா விஜய பிரபாகரன் அவர்களும் கேப்டனோட சாயலில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மாதிரியே தான் இருப்பார். பொதுவாக எல்லாரும் சொல்லலாம், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தூரத்தேடி முழக்கத்தில் எப்படி இருந்தாரோ அதே போல தான் அந்த ரத்தத்தின் ரத்தமாக இருக்குமே அப்படி புரட்சி தலைவர் பாடல்கள் எப்படி இருக்குமோ அதே போல அதே வழியில இருக்கிறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுமை கொண்டவர். செல்வி ஜெயலலிதா அம்மையார் எப்படி இருந்து ஒரு தைரியமாக ஒரு கட்சியை வழிநடத்தி வந்தார்களோ அதுபோல ஆளுமை பவராக எந்த இடத்திலும் எங்கும் துணியதோடு இறங்கக்கூடிய ஒரு தைரியமான ஒரு பெண்மணியாக தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் களத்தில் இருக்கிறாங்க. பொதுவாக சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களும் நேற்று அலுவலகத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தரிசித்து அங்கே வந்தவர்களுக்கு தேவையான உடுக்க உடைகள், அரிசி, பருப்பு இந்த மாதிரி சில விஷயங்களை அவங்களால என்ன வே முடியுமோ செய்து கொடுப்பாங்க. ஏன்னா தான தர்மத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்பார்கள். கேப்டன் கொடுக்குற தானம் தான் அன்னைக்கு அவங்க பிள்ளைகளையும் காப்பாற்றுது. அதே போல் அவங்க பிள்ளைங்களும் இந்த தான தர்மத்தை செய்வது மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. பிரேமலதா விஜயகாந்த், சண்முக பாண்டியன் சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த படப்பிடிப்புக்காக தயாராகிட்டாரு.
இயக்குநர்களோட பேச்சுவார்த்தை தான் நடைபெற்று கொண்டிருக்கு. கரெக்டாக அந்த பாண்டில் சைன் போட்டார்னா என்ன படத்தில் நடிக்க போகிறோம் என்கிற சில ஒப்புதல்களையும் சரி, பட பூஜையும் நடைபெற்றுவிடும். ப்ரொடக்ஷன் ஃபைவ் அவரோட படத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சாவது திரைப்படம். அந்த திரைப்படத்திற்கான இயக்குநரோட பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் புதிய திரைப்படமும் நடைபெறும். கேப்டன் விஜயகாந்த் அவரோட அண்ணன் முத்தண்ணன் இவர் தான். முத்தண்ணனை பொறுத்த வரைக்கும் கேப்டனோட ஆமாம் ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளாக ஒன்றா பயணிக்கக்கூடிய ஒரு சிறந்த மனிதன் முத்தண்ணன். அதனால் ஃபோட்டோ குறிப்பை பொறுத்த வரைக்கும் எங்கு சென்றாலும் தன்னோட குடும்பத்தில் ஒருத்தராக நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன் அண்ணன் முத்து அவர்கள். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நிறைய முறை சொல்லியிருக்கிறாங்க, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக தான் இவரை பார்க்கணுங்கிற மாதிரி. இது அண்ணன் டிரைவர் அவர்கள் புதுசாக இருக்கிறாரு. இவரும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மனிதன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் கேப்டனோட வரலாறு சொல்லும் அளவுக்கு சிறப்பானவர். இவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரைக்கும் உளவுத்துறை திரைப்படம் அந்த மாதிரி இவரே ஒரு இருபத்தி ரெண்டு வயசில் கேப்டனோட வந்தவர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு ஆண்டுகளாக கேப்டனோட இவரும் பயணித்தவர். அதனால் கேப்டனோட வீட்டில் தான் இவங்களும் இருக்கிறாங்க. சூப்பரான ஒரு நல்ல ஒரு சகோதரர், கேப்டன் பிள்ளைகளையும் நல்லா பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதன். கேப்டனோட எப்படி பயணித்த எல்லாருமே நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அதுபோல் கேப்டன் குடும்பமும் நல்லா இருக்கும். கேப்டன் செய்த தானம் தர்மம் அவங்க பிள்ளைங்களை நல்லபடியாக காப்பாற்றும். சண்முக பாண்டியன் அடுத்தடுத்த திரைப்படங்களில் நடிக்க வேண்டும். இனி வரும் ஆண்டுகளில் புதிய புதிய திரைப்படங்கள் நடித்து திரையில் வெளியிட வேண்டும். சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களின் சினிமா வரலாற்றில் ஒரு நல்ல சிறந்த நடிகராக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல வருவார். குறிப்பாக விஜயபிரபாகரன் அரசியல் களத்தில் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மனிதராக வருவார். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரண்டு கண்கள் போல சண்முக பாண்டியன் விஜயபிரபாகரன் இருவருமே ஜாம்பவான் போல திரைத்துறையிலும் அரசியலும் பின்பற்றி வருவார்கள் என்று நாம் எழு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹாப்பி தீபாவளியாக கொண்டாடப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சண்முக பாண்டியன் விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த். கேப்டன் மறைவுக்கு பிறகு கேப்டன் நம்மகிட்ட இல்லாட்டாலும் நம்மோடு தான் கேப்டன் இருக்கிறார். ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.